கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமர் ஏழு பனிரெண்டு.
ஆகையால் நியாயப்பிரமாணம் பரிசுத்தமுள்ளதுதான், கற்பனையும் பரிசுத்தமாயும் நீதியாயும் நன்மையாயும் இருக்கிறது.
நியாயப்பிரமாணம் பரிசுத்தம் உள்ளதுதான், கற்பனையும் பரிசுத்தமாயும் நீதியாயும் அது எப்படி இருக்குதா? நன்மையாக தான் இருக்குதா நியாயப்பிரமாணம். அதுல கெடுதல் எதுவும் கிடையாது. ஏன்னா நியாயப்பிரமாணம் என்பது தேவனுடைய ஸ்டாண்டர்ட், அவருடைய விருப்பம், அவருடைய இயல்பு, அவருடைய மனது, அவருடைய சிந்தனை, அவருடைய ஸ்பாவம், அதுதான் என்னது? நியாயப்பிரமாணம். அது நல்லது. நம் மீது அன்பு கூர்ந்துதான் அவர் நியாயப்பிரமாணத்தை என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். நியாயப்பிரமாணம் நல்லதுதான். ஆனா அதை செய்ய சொன்ன மனிதன் எப்படிப்பட்டவனா இருந்தான்? பலவீனமானவனாக இருந்தான். நம்முடைய மாம்சத்துக்கு அந்த பலம் கிடையாது. அதுதான் இந்த வசனம் சொல்லுது. ரோமர் எட்டு மூன்று வாசிக்கலாம்.
அதெப்படியெனில், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார்.
மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை, நியாயப்பிரமாணத்துக்கு என்ன செய்ய முடியல? அது பாவத்தை நம்மளை வந்து மேற்கொள்ள வைக்கக்கூடிய சக்தி அதுகிட்ட கிடையாது. இந்த நியாயப்பிரமாணத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை செய்யலைன்னா என்னதுதான்? பாவம்தான். அது செய்யலைன்னா அது சாபம்தான். அதுக்கு ஒரு தண்டனை உண்டு. அந்த தண்டனை என்னன்னா மரணம். இந்த மரணம் நீங்க நினைக்கிற மாதிரி சரீர மரணம் மட்டும் இல்ல, நம்முடைய ஆவியில மரணம், நித்திய நித்தியமாக தேவனிடமிருந்து பிரிவு. இது ரெண்டாவது மரணத்தை என்ன செய்து குறிக்குது. இந்த சட்டத்துக்கு கீழ்ப்படியாததுனால வருகின்ற தண்டனையில இருந்தும் அது நம்மளை என்ன செய்ய முடியல? மீட்க முடியல. பாவத்திலிருந்தும் அது நம்மளை என்ன செய்ய முடியல? மீட்க முடியல. அதுக்கு என்ன விளைவுகளோ, என்ன அபராதம் நம்ம செலுத்த வேண்டி இருந்ததோ, என்ன தண்டனைக்கு நம்ம பாத்திரமா இருந்தோமோ, அந்த தண்டனையில இருந்தும் நியாயப்பிரமாணத்தினால நம்மளை என்ன செய்ய முடியல? காப்பாற்ற முடியல. அததான் இந்த வசனம் சொல்லுது. நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை யாரு செய்யும்படிக்கு வந்தாரா?
தேவனே செய்யும் படிக்கு. இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களால உங்க வாழ்க்கையில அவருடைய கிருபையை ஒவ்வொரு பகுதிகளையும் நீங்க என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாதத யார் செஞ்சிருக்கிறாரா? தேவனே செய்யும் படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை என்ன செஞ்சாரா? ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். எதற்கு அப்போ நியாயப்பிரமாணம் கொடுத்தாரு? நியாயப்பிரமாணத்தினால நம்மளை காப்பாற்ற முடியல, நியாயப்பிரமாணத்தினால நம்ம தண்டனையிலிருந்து நம்மளை மீட்க முடியல அப்படின்னா எதற்கு அவர் அதை கொடுக்க வேண்டும்? அதுதான் நம்ம ஆரம்பத்திலேயே நம்ம பார்த்தோம். மனுஷனுக்கு தான் யாருங்கிறத தெரியாமல் இருந்தான், எது பாவங்கிறத புரியாமல் இருந்தான். ஒரு சட்டம் இருந்தது அப்படின்னு சொன்னாதான் அதை செய்யக்கூடாதுங்கிற பாவத்தை குறித்த அறிவு நமக்கு என்ன செய்யும்? வரும். இன்னொரு வசனம் அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னா, பாவத்தை குறித்த அறிவை நமக்கு எது கொடுக்குதா? நியாய பிரமாணம் கொடுக்கிறதுன்னு ஒரு வசனம் உண்டு. இந்த அறிவை நம்ம எப்படி எதன் மூலம் பெற்றுக்கொள்றோம் அப்படின்னா நியாய பிரமாணத்தின் மூலமாக நம்ம என்ன செய்து கொள்ளுகிறோம்? பெற்றுக்கொள்ளுகிறோம். ஒரு சின்ன ஒரு உதாரணம், நம்ம ரோட்ல நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். ரோட்ல போய்கிட்டு இருக்கும்போது அங்க சிக்னல் இருக்குது. அதுல ஒவ்வொரு லைட்டுக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. கிரீன் லைட்னா தான் நம்ம என்ன செய்யணும்? போகணும். எல்லோ லைட்னா என்ன செய்யணும்? நிக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு லைட்டு ஒவ்வொருக்கும் ஒவ்வொருக்கு அர்த்தம் உண்டு. அது போல நியாய பிரமாணத்தை நம்ம பார்க்கும் பொழுதுதான் பாவம் எதுங்கிறத நம்ம என்ன செஞ்சுக்கிறோம்? அறிந்து கொள்றோம். அது வரைக்கும் நமக்கு கொலை செய்யறது பாவம்னு என்ன செய்யாது? தெரியாது. விபச்சாரம் செய்யறது பாவம்னு தெரியாது. பொய் சொல்றது பாவம்னு தெரியாது. அது ஒரு சட்டம். அப்ப அந்த சட்டத்தை குறித்த அறிவை நமக்கு நியாயப்பிரமாணம் என்ன செய்தா? தருகிறது. தேவனுடைய இயல்பை குறித்த அறிவை நமக்கு தருகிறது. தேவனுடைய ஸ்டாண்டர்ட் என்ன அப்படிங்கறது அது நமக்கு உணர்த்துகிறது. இதை பார்க்கும் பொழுது இதை செய்யக்கூடிய அந்த இயல்பு யார்கிட்ட இல்லை? நம்ம கிட்ட இல்லை. ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்ததுதான். நம்ம ஒன்பது சட்டங்கள் நம்ம கடைபிடிக்கலாம். ஏதாவது ஒன்றில் தவறினாலும் பாவம் பாவமே. அந்த பத்து சட்டத்துல ஒரு சட்டம் என்ன அப்படின்னு சொன்னா பொய் சொல்லாதிருப்பாயாக. எத்தனை பேர் பொய் சொல்லாம இருப்போம்? எத்தனை பேர் இருக்க முடியும் இல்லையா? பொய் சொல்லதான் செய்யறோம் இல்லையா? ஒரு கட்டாயம், ஒரு சூழ்நிலைகள், ஒரு இடத்துல ஒருத்தர் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக அதுல உண்மையை சொல்லாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? நின்று கொண்டுதான் இருக்கிறோம். அதுவும் பொய் சொல்றதுக்கு சமம்தான். அப்போ ஒன்றில் தவறுனாலும் பாவம் பாவமே.
பத்து சட்டங்கள் மட்டும் இல்ல, நீங்க லேவியராகமத்திலிருந்து எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட சட்டங்கள். இதெல்லாம் கடைபிடிச்சாதான் பரலோகத்துக்கு போக முடியும் அப்படின்னா யாரு போவா? யாரு நித்திய ஜீவனை பெற முடியும்? இதை கடைபிடிக்கல அப்படின்னா மரணம், இதை கடைபிடிக்கலன்னா சாபம். இதை பார்த்த உடனே மனுஷனுக்கு அங்க என்ன தோணும் அப்படின்னா, எனக்கு இதுல இருந்து மீட்கிறதுக்கு யாரு தேவை? மீட்பர் தேவை. என்னால இதை என்ன செய்ய முடியாது, கடைபிடிக்க முடியாது, என்னால இதை செய்ய முடியாது, எவ்வளவு ஒரு கடினமான ஒரு மீட்கப்பட வேண்டிய ஒரு இடத்துல நான் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு உணர்வை நியாயப்பிரமாணம் என்ன செஞ்சது? நமக்கு கொடுக்கிறதற்காக அவர் கொடுத்தார். நமக்கு ஒரு மீட்பர் தேவை. நம்ம ஒரு ஆக்கினைக்காக நம்ம காத்து கொண்டிருக்கிறோம். பாவத்திற்கும் மரணத்திற்கும் கீழாக அடிமைத்தனத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அதுல இருந்து நமக்கு மீட்கிறதற்கு ஒரு மீட்பர் தேவை என்ற அறிவை நியாயப்பிரமாணம் நமக்கு என்ன செஞ்சுதா? கொடுத்தது. அதுதான் ரோமர் ஏழுல சொல்லப்பட்டிருக்கு. ரோமர் ஏழு ஆறுல இருந்தே வாசிக்கலாம்.
இப்பொழுதோ நாம் பழமையான எழுத்தின்படியல்ல, புதுமையான ஆவியின்படி ஊழியம் செய்யத்தக்கதாக நம்மை கட்டியிருந்த நியாயப்பிரமாணத்துக்கு நாம் மரித்தவர்களாகி அதினின்று விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். ஆகையால் என்ன சொல்லுவோம்? நியாயப்பிரமாணம் பாவமோ? அல்லவே. பாவம் இன்னதென்று நியாயப்பிரமாணத்தினால் நான் அறிந்தேனே அன்றி மற்றபடி அறியவில்லை.
ஆகையால் என்ன சொல்லுவோம்? நியாயப்பிரமாணம் பாவமோ? அல்லவே. பாவம் இன்னதென்று நியாய பிரமாணத்தினால நாம என்ன செய்து கொள்றோமா? அறிந்து கொள்றோம். அப்ப பாவத்தை குறித்த அறிவுக்காக அந்த சட்டம் எனக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. மறுபடி வாசிக்கலாம் ஏழாவது வசனம்.
ஆகையால் என்ன சொல்லுவோம்? நியாயப்பிரமாணம் பாவமோ? அல்லவே. பாவம் இன்னதென்று நியாயப்பிரமாணத்தினால் நான் அறிந்தேனே அன்றி மற்றபடி அறியவில்லை. இச்சையாதிருப்பாயாக என்று நியாயப்பிரமாணம் சொல்லாதிருந்தால் இச்சை பாவம் என்று நான் அறியாமல் இருப்பேனே. பாவமானது கற்பனையினாலே சமயம் பெற்று சகலவித இச்சைகளையும் என்னில் நடப்பித்தது. நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால் பாவம் செத்ததாயிருக்குமே.
நியாய பிரமாணம் இல்லை அப்படின்னு சொன்னா பாவம் எப்படி இருக்குதா? செத்ததா இருக்குன்னா அது செத்து போயிட்டுன்னு அர்த்தம் இல்லை. நமக்குள்ள அது இருக்குது, ஆனா நான் பாவி என்ற உணர்வு இல்லாமல் நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்? இருக்கிறேன். அதை தான் இந்த வசனம் என்ன செய்து சொல்லுது. அடுத்த வசனம் ஒன்பது.
முன்னே நியாயப்பிரமாணமில்லாதவனாயிருந்தபோது நான் ஜீவனுள்ளவனாயிருந்தேன். கற்பனை வந்தபோது பாவம் உயிர் கொண்டது, நான் மரித்தவனானேன். இப்படி இருக்க ஜீவனுக்கு ஏதுவான கற்பனையே எனக்கு மரணத்துக்கு ஏதுவாய் இருக்க கண்டேன்.
நல்லா பாருங்களேன், எவ்வளவு தெளிவா இந்த வசனம் சொல்லுது பாருங்க. எட்டாவது வசனம், பாவமானது கற்பனையினாலே சமயம் பெற்று சகலவித இச்சைகளையும் என்னில் நடப்பித்தது. கற்பனைன்னு இதுல சொல்லப்பட்டிருக்கிறது நியாய பிரமாணத்தை குறிக்குது. பாவமானது நியாய பிரமாணத்தினாலே சமயம் பெற்று சகலவித இச்சைகளை என்ன செஞ்சுதா? நம்மில் நடப்பித்ததா. நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால் பாவம் செத்ததாய் இருக்குமே. முன்னே நியாயப்பிரமாணம் இல்லாதவனாய் இருந்த போது நான் எப்படி இருந்தேன்? ஜீவன் உள்ளவனாய் இருந்தேன். எதுக்கு இதுல இப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, நியாயப்பிரமாணம் கொடுக்கிறதற்கு முன்னாடியும் நாம எப்படிதான் இருந்தோம்? மனிதன் பாவியாக தான் இருந்தான். ஆதாம் எப்ப பாவத்துக்குள்ள போனாரோ அந்த பாவ இயல்பை மனிதன் என்ன செய்து கொண்டான்? பெற்றுக்கொண்டான். ஆனா நான் பாவி என்ற உணர்வை அவன் பெறாமல் இருந்தான். அதுதான் இந்த வசனம் சொல்லுது. எனக்கு என்ன தேவை அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு அவன்கிட்ட என்ன செய்யல? இல்ல. நான் நன்றாக தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாவத்தை குறித்த அறிவு என்ன செய்யல? இல்லை. அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம். ஒன்பது.
முன்னே நியாயப்பிரமாணமில்லாதவனாய் இருந்தபோது நான் ஜீவனுள்ளவனாயிருந்தேன். கற்பனை வந்தபோது பாவம் உயிர் கொண்டது, நான் மரித்தவனானேன்.
முன்னே நியாய பிரமாணம் இல்லாதவனாய் இருந்த போது நான் ஜீவன் உள்ளவனாய் இருந்தேன். கற்பனை வந்த போது, நியாய பிரமாணம் வந்த போது பாவம் உயிர் கொண்டது. அப்படின்னா எனக்குள்ள உள்ள பாவத்தை குறித்த அறிவை நான் என்ன செய்து கொண்டேன்? பெற்றுக்கொண்டேன். நான் மரித்தவனானேன். என் நிலைமை என்னங்கிறத நான் என்ன செஞ்சுக்கிட்டேன்? தெரிந்து கொண்டேன். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பத்தாவது வசனம்.
இப்படி இருக்க ஜீவனுக்கு ஏதுவான கற்பனையே எனக்கு மரணத்துக்கு ஏதுவாய் இருக்க கண்டேன்.
பதினொன்று.
பாவமானது கற்பனையினாலே சமயம் பெற்று என்னை வஞ்சித்து அதனாலே என்னை கொன்றது.
பாவமானது கற்பனையினாலே சமயம் பெற்று என்னை வஞ்சித்து. நியாயப்பிரமாணத்தின் மூலமாக பாவம் நம்மளை என்ன செய்தா? வஞ்சிக்குதான். நீங்க இதை புரிந்து கொள்ளல அப்படின்னா, நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்கலாட்டி நான் எங்க தான் போவேன்? நரகம்தான் போவேன். பயந்து பயந்து தான் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை என்ன செய்யணும்? வாழ்ந்து கொண்டிருக்கணும். நான் மறுபடியும் சொல்றேன், நியாயப்பிரமாணம் கடைபிடிக்க கூடாதுன்னு சொல்லப்படல. நியாயப்பிரமாணத்தை நம்மளால என்ன செய்ய முடியாது? கடைபிடிக்க முடியாது. அது என்னை கிறிஸ்துவினிடத்தில் வழி நடத்துகிற ஒரு உபாத்தியாக, ஒரு டீச்சரோட வேலையை அதை என்ன செஞ்சது? செய்தது. கலாத்தியர் மூன்று இருபத்தி நான்கு.
இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படுவதற்கு நியாயப்பிரமாணம் நம்மை கிறிஸ்துவினிடத்தில் வழி நடத்துகிற உபாத்தியாய் இருந்தது.
இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படுவதற்கு, நீதிமான் ஆகிறது நம்ம செயல்கள்ல ஒரு நாளும் ஒரு காலும் நீதிமானாக என்ன செய்ய முடியாது, மாற முடியாது. விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படுவதற்கு நியாய பிரமாணம் நம்மை கிறிஸ்துவினிடத்தில் வழி நடத்துகிற யாராக இருந்ததா? உபாத்தினா டீச்சர். டீச்சரோட வேலையை நியாயப்பிரமாணம் என்ன செய்து செய்கிறது. கிறிஸ்துவினிடத்துல வழி நடத்திட்டு போற வேலையை அது செய்து கிறிஸ்து என்ன செஞ்சிட்டாரு? வந்துட்டார். கிறிஸ்து வந்த பிறகு நான் கிறிஸ்துவுக்கு கீழானவனா இல்லை நான் நியாயப்பிரமாணத்துக்கு கீழானவனா? கிறிஸ்துவுக்கு தான் நாம் கீழானவர்கள். ஏன்னா அது நம்மளை மீட்க முடியாதுன்னு சொல்லி தான் கிறிஸ்து என்ன செய்திருக்கிறார்? வந்திருக்கிறார். ஆனா நம்ம எதுக்கு கீழாக இருந்து கொண்டிருக்கிறோம்? எதுக்கு கீழாக இருந்துகிட்டு இருக்கிறோம்? நியாயப்பிரமாணத்துக்கு கீழே இருந்துகிட்டு இருக்கிறோம். அதனாலதான் அந்த கிருபைய வாழ்க்கையில என்ன செய்ய முடியறது இல்ல, பெற்றுக்கொள்ள முடியல. உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க ஒரு காரியத்துக்கு ஜெபிக்கிறீங்க, அதை நான் பெற்றுக்கொண்டேன், அதை நான் பெற்றுக்கொள்ளுவேன், தேவன் எனக்கு அதை கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு நிச்சயம் எத்தனை பேருக்கு வருது? அந்த நிச்சயத்தை பெறுகிறதற்கு உங்களுக்கு என்ன தடையா இருக்குது? நான் இந்த பாவம் செஞ்சிருக்கிறேனே, நான் அவருடைய உறவுல நான் சரியா இல்லையே, எனக்கு அவர் செவி சாய்ப்பாரா, என் குரலை அவர் கேட்பாரா, எனக்கு அந்த தகுதி இருக்கிறதா? எத்தனை பேருக்கு இந்த கேள்விகள் இருக்கு? எல்லாருக்குமே என்ன செய்யும்? இருக்கும். இதை நீங்க அறிந்து கொண்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட சூழ்நிலைகள்ல அவருடைய கரத்தை பிடித்து கொண்டு தைரியமாக விசுவாசத்தோட உங்க சூழ்நிலைகளை நீங்க என்ன செய்ய முடியும்? எதிர்கொள்ள முடியும். அந்த போராட்டத்துல அவருடைய பலத்தை பெற்றுக்கொண்டு நீங்க மேற்கொள்ளுகிறவர்களா என்ன செய்ய முடியும்? இருக்க முடியும். ஹல்லேலூயா. Praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.